நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் இன்ப நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமான்களுக்கு கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை நாம் தியானித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று நாம் தியானிக்கக்கூடியதான ஆசீர்வாதம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினேழாம் வசனம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். இந்த வசனத்தினுடைய முதல் பகுதியிலே நாம் பார்க்கின்றோம், நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்கின்றார். ஆம், நீதிமான்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிற ஜெபத்தின் மூலமாக கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர்கள் சத்தத்திற்கு தேவன் செவி கொடுக்கிறவராக இருக்கின்றார். இதைத்தான் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீதிமான்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர்களை பார்க்கிற ஆண்டவர் அவர்கள் கூப்பிடுகிற சத்தத்திற்கும் செவி கொடுக்கிறவராக இருக்கின்றார். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆம், இந்த உலகத்திலே தேவனுக்கு முன்பாக பாவிகளாக துன்மார்க்கமாக வாழுகின்றவர்களுடைய ஜெபத்தை தேவன் ஒருபோதும் கேட்கிறதில்லை. ஆனால் நீதிமான்களாக வாழ்ந்து தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களுடைய அந்த சத்தத்திற்கு தேவன் பதில் கொடுக்கிறவராக, அவர்களுடைய சத்தத்திற்கு செவி சாய்க்கிறவராக இருக்கின்றார். ஆகவே நீதிமான்களாக வாழுகிற நாம் தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய சத்தத்திற்கு தேவன் செவி கொடுக்கின்றவராக இருக்கின்றார். இந்த நாளிலும் நாம் எந்த சூழ்நிலைகளிலே தேவனை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று சொல்லி இரண்டு காரியங்களை நாம் வேதாகமத்திலிருந்து தியானிக்க இருக்கின்றோம். முதலாவதாக, நாம் நம்முடைய வாழ்வில் நெருக்கத்தின் மத்தியில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கின்றார். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்விதமாக எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சொல்லி. தாவீதின் வாழ்க்கையை நாம் கவனித்து பார்க்கின்ற பொழுது பல சத்துருக்கள் அவருக்கு விரோதமாக எழும்பி இருக்கின்றார்கள். அந்த நெருக்கடியான நேரத்தில்தான் அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தர் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கின்றார். ஆகவே தான் கர்த்தர் தம்முடைய எல்லா சத்துருக்களில் நின்று விடுவித்ததற்காக இந்த சங்கீதத்திலே இந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி. இதைத்தான் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபதாம் சங்கீதம் முதலாம் வசனத்திலேயும் வாசிக்கின்றோம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
மேலும் யோனா தீர்க்கதரிசியின் வாழ்க்கையை நாம் கவனித்து பார்க்கின்ற பொழுதும் யோனா மீனின் வயிற்றிலிருந்து தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். யோனா இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. இவ்விதமான நெருக்கத்தின் மத்தியிலே இரண்டாம் வசனத்தில் குறிப்பிடுகிறார், என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று சொல்லி. இதே போன்று நம்முடைய வாழ்க்கையும் பலவிதமான நெருக்கத்தின் மத்தியிலே காணப்படலாம். ஆனால் நாம் அந்த நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடுகின்ற பொழுது, சங்கீதக்காரராகிய தாவீதுக்கு செவி கொடுத்த ஆண்டவர், யோனா தீர்க்கதரிசிக்கு செவி கொடுத்த ஆண்டவர் இன்றும் நம்முடைய சத்தத்திற்கும் அவர் செவி கொடுக்கிறவராக இருக்கின்றார். இரண்டாவதாக, நம்முடைய வாழ்வில் ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். மேலும் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்திலே கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகமானது ஆபத்துகள் நிறைந்த உலகமாக காணப்படுகின்றது. யாருக்கு என்ன எப்பொழுது நேரிடும் என்று சொல்லி யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே ஆபத்து சூழ்நிலை வருகின்ற பொழுது அந்த ஆபத்தின் மத்தியிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்படி நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நிச்சயமாக தேவன் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கின்றவராக இருக்கின்றார். கர்த்தருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நேரிட்ட எல்லா ஆபத்தான சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஆகவே தேவன் அவர்களை அந்த இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவிக்கின்றதை நாம் வேத வசனத்தின் மூலமாக பார்க்கின்றோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாம் சங்கீதம் ஆறாம் வசனம், பதிமூன்றாம் வசனம், பத்தொன்பதாம் வசனம் மற்றும் இருபத்தி எட்டாம் வசனம் இவைகள் எல்லாவற்றிலேயுமே சொல்லப்பட்டிருக்கிற ஒரே ஒரு காரியம், அப்பொழுது அவர்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆகவே தேவன் அவர்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலையும் எவ்விதமான ஆபத்துகளும் பலவிதமான சூழ்நிலைகளை நிமித்தமாக வரலாம். அப்படி வருகின்ற பொழுது அந்த ஆபத்தான சூழ்நிலைகள் ஆபத்து காலத்திலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நிச்சயமாக நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்கிறார் என்கிற வேத வசனத்தின்படி இன்று நாம் தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாக கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நம்முடைய நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது, நம்முடைய ஆபத்தின் மத்தியிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது நிச்சயம் நம்முடைய சத்தத்தை கேட்கிற ஆண்டவர் நம்முடைய இக்கட்டுகள் எல்லாவற்றிற்கும் உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.